Pets one zero one, Pet Store and Grooming Studio, Nungambakkam, Chennai. For details, call nine six five five one four zero three zero three.
Pudukkottai மாவட்டம் இலுப்பூரில் உள்ள முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அவருக்கு சொந்தமான திருவேங்கை வாசலில் உள்ள கல்குவாரியில் அதிகப்படியான கற்கள் வெட்டி எடுத்ததாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதிமுக ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் விஜயபாஸ்கர். இலுப்பூரில் இருக்கும் அவரது வீட்டில் எட்டு மணி நேரத்திற்கு மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மதுரை மற்றும் சென்னையை சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் எட்டிற்கும் மேற்பட்டோர் இந்த சோதனையை மேற்கொண்டனர். ஏற்கனவே விஜயபாஸ்கருக்கு சொந்தமான திருவேங்கை வாசலில் இருக்கும் கல்குவாரிகளில் அரசு அனுமதித்த அளவை விட அதிகப்படியான கற்கள் வெட்டி எடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவரது குவாரியிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக அவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.